உலகை படைத்து பராமரித்து வழிநடத்தி வரும் இறைவா, இதோ இந்த காலை நேரத்திலே உம்மை போற்றி புகழுகின்றோம். உம்மோடு பேசவும் உமது அன்பை அனுபவிக்கவும் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, உமது அன்பை மறந்து நாங்கள் செய்த அனைத்து செயல்களுக்காகவும் இந்த நேரத்தில் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். உமது அன்பிலிருந்து விலகி சென்றதற்காக மனம் வருந்துகிறோம். உமது பேரிரக்கத்தை முன்னிட்டு எங்களை மன்னித்தருளும். எங்கள் வாழ்க்கை பயணத்தில் துணையாயிரும். எங்கள் அன்றாட செயல்களில் நேர்மையுடன் நடக்க எங்களுக்கு துணை புரியும். இரக்க செயல்கள் செய்ய எங்களை ஈடுபடுத்தும். இவ்வாறே எங்கள் வாழ்நாள் எல்லாம் உமக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் பணிபுரிந்து எங்கள் வாழ்வின் மூலம் உம்மை பிறருக்கு வெளிப்படுத்தி வாழ எங்களுக்கு தேவையான வரங்களை தந்தருளும். இயேசு மரி சூசையே, எங்களை காப்பாற்றும். இயேசு மரி சூசையே, எங்களை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமென்.